வணக்கம். நம்ம இன்னைக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களை பற்றி பார்க்க போகிறோம். கும்பராசி மண்டலமே யாருடைய மண்டலமாக சொல்லப்படுதுன்னா சனி பகவானுடைய மண்டலமாக சொல்லப்படுது. இந்த கால புருஷோத்தத்து பிரகாரம் கும்பராசி 11வது இடமாக சொல்லப்படுது. 11வது இடம்ன்றது லாபஸ்தானமாக சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்தானமாக சொல்லப்படுது. ரெண்டாவது, இந்த கும்பராசியினாலே ஒரு மர்மம் நிறைந்த ராசியாகவும் சொல்லப்படுது. இந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களும் இருக்கக்கூடிய அதிபதிகளும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மர்மமான நட்சத்திரங்களாகவும் சொல்லப்படுது. இந்த கும்ப ராசியில ஒருத்தவங்க பிறந்தாங்க அப்படின்னா அவங்கள அவ்வளோ சீக்கிரம் ஜட்ஜே பண்ண முடியாது. எந்த நேரம் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. திடீர்னு பார்த்தா சாமி கும்பிடுவாங்க, திடீர்னு பார்த்தா சாமியே இல்லைன்னுவாங்க, திடீர்னு பார்த்தா எதுக்கு அகேன்ஸ்டாக பேசுவாங்க, திடீர்னு பார்த்தா அதுக்கு அகேன்ஸ்டாக பேசுவாங்க. ஆனால் ரொம்ப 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 நல்லவங்களாகவும் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா கும்ப ராசியோட நீங்கள் லோகோவே பார்த்தீங்கன்னா கும்பம், ஓகேங்களா? அவ்வளோ ஒரு புனிதமான ராசியாகவும் சொல்லப்படுது. எனக்கு இந்த 12 ராசியிலுமே ரொம்ப பிடிச்ச ராசி அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கும்ப ராசியோடைய குணாதிசயங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி ஏன் அப்படின்னா அந்த ராசி வந்து இருக்கக்கூடிய தன்மை அப்படி, அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் அப்படிதான். நமக்கு அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம், அதோடைய தன்மையும் நமக்கு அப்படிதான் இருக்கும். மற்றபடி நமக்கு இதில் இருக்கக்கூடிய சதயம் நட்சத்திரமும் பார்த்தீங்க அப்படின்னா ராகுவோடைய நட்சத்திரமாக சொல்லப்படுது. ராகுக்கு 3 நட்சத்திரங்கள் இருந்தாலும் சதயத்தில் இருக்க கும்பத்தில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரம் கொஞ்சம் கூடுதலாக பலனை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாகவும் சொல்லப்படுது. ஒருத்தர் என்ன ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் இந்த சதயத்துல ராகு இருந்து தசாபுத்தி காலம் நடத்தும் போது எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில அவங்க ஜெயிச்சிருவாங்க. நான் பார்க்குறேன், நான் ஜாதகம் பார்க்குறேன், அனுபவம் எனக்கு வந்து அந்த இதில் கிடைக்கிது எனக்கு, எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி இந்த சதய நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்க்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா வல்லுநராக இருப்பாங்க. எந்த துறையில பார்த்தீங்கன்னா வல்லுநராக இருப்பாங்க. அவங்களுக்கு கற்றுக்கணும் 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 நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டே இருப்பாங்க. எதை எடுத்தாலும் கற்றுக்கணும், படிச்சுக்கணும், அது உள்ள என்ன டெப்த் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த சதய நட்சத்திரக்காரங்க. எந்த ஒரு விஷயத்த கொடுத்தீங்கன்னா அசால்ட்டாக அடிச்சு நொறுக்கிட்டு போகக்கூடிய நட்சத்திரக்காரங்களாகவும் அவங்களும் இருப்பாங்க. என்ன அவங்க கம்ஃபர்ட் ஜோனை விட்டு கொஞ்சம் சீக்கிரம் வெளியில வரமாட்டாங்க. கொஞ்சம் யாரையும் சார்ந்தே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு ஒரு சர்க்கிள் போட்டு அதுக்குள்ளேயே இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி இல்லாமல் மட்டும் அவங்க கொஞ்சம் வெளியில வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, the best யாருன்னா அந்த சதய நட்சத்திரக்காரங்க தான் இருப்பாங்க. அப்படி ஒரு நட்சத்திரம் ஆக சொல்லப்படுது. அதுல ராகு இருந்தா நடத்திட்டாலும் இல்லை சந்திரன் இருக்கும்போது சந்திர ராகு நடத்தும் போது அது அதே மாதிரி என்ன நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்பப்போ மன ரீதியாக வருத்தப்பட்டுப்பாங்க. அவங்களுக்கும் இந்த குடும்ப வாழ்க்கைன்றது வந்து ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்கும். இந்த கும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டான பர்ஃபெக்டான மேட்ச் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா கல்யாண வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி கும்பராசிலையும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 75% பேருக்கு விருப்பப்பட்டு தான் திருமணம் பண்ணிக்கிட்டவங்களாவும் இருப்பாங்க. வாழ்க்கையை அணு அணுவா ரசித்து வாழக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசியில பிறந்தவங்களாவே இருப்பாங்க. அதுலேயும் இந்த சதயம் நட்சத்திரக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அவ்வளோ அணு அணுவா, அது நல்லதாக இருந்தாலும் அணு அணுவா ரசிப்பாங்க, கெட்டதாகவும் இருந்தாலும் என்னடா அணு அணுவா வேதனைப்படுறேன்னு சொல்றவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களா தான் இருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ராசியா இருக்கு. அவங்க எந்த சித்தரை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொல்பாலர் அப்படின்ற சொல்லக்கூடிய சித்தரை வழிபாடு எடுத்துக்கும் போது வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் ராகு பகவானையும் ஒரு வழிபாடு எடுத்துக்கும் போதும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்துல துர்க்கை அம்மனையும் ராகுவையும் இணைந்தா போல அவங்க வழிபாடு எடுத்துக்கும் போதும் அவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து வித துன்பங்களும் நீங்கி வாழ்க்கை ரொம்பவும் பிரகாசமாக இருக்கும். இது என்னுடைய அனுபவத்துல சொல்லியிருக்கேன். என்னுடைய கஸ்டமருக்கு நான் நிறைய விஷயத்த இந்த மாதிரி சொல்லி அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த சதயம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய அவங்க வாழ்நாள் கோவிலாக சொல்லப்படுது அக்னிபுரீஸ்வரர். அக்னிபுரீஸ்வரரையும் வணங்கும் போது வாழ்க்கையில ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. வாய்ப்பு கிடைச்சா மாதம் மாதமும் இல்லை வருடத்துக்கு ஒரு முறையும் போயிட்டு வரும்போது உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து வித இன்னல்களும் நீங்கி தடைகளும் நீங்கி வாழ்க்கை ரொம்பவும் இனிமையாகவும் இருக்கும், பிரகாசமாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரங்க அவங்களுடைய இந்த லோகோ சொன்ன பார்த்தீங்களா, அதில் நீங்கள் தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தக்காளியை நீங்கள் வந்து உங்களுடைய லோகோவாக பயன்படுத்திக்கலாம். இல்லை தக்காளியில் அந்த கலர் வரும் பார்த்தீங்களா, அந்த கலரை நீங்கள் உங்களுடைய ட்ரெஸ் கோடாக நீங்கள் பயன்படுத்திக்கும் போதும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உணவு காலையில் எடுத்துக்கிறீங்க பார்த்தீங்களா, அதில் தக்காளி முதன்மையான உணவாக, அதாவது பச்சை தக்காளி, அதை சாப்பிட்டு இல்லை தக்காளி சாதம் சாப்பிடும்போதும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும். நல்ல முக்கியமான விஷயங்கள் அனைத்துமே நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி தானம்ன்றதும் நீங்கள் தக்காளி சாதத்தை நீங்கள் தானம் கொடுக்கும் போதும் வாழ்க்கை உங்களுக்கு ரொம்பவே பிரகாசமாகவும் இருக்கும். தானம் வந்து தக்காளி தானம் கொடுக்கலாம். அதற்கப்புறம் கருப்பு உளுந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். கருப்பு உளுந்து நீங்கள் தானம் கொடுக்கும் போதும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து வித தடைகளும் நீங்கும். பிரம்மாண்டமான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பராசியில இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். கும்பராசியில இருக்கக்கூடிய இன்னொரு நட்சத்திரம் குரு பகவானோட நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். சனி குரு காம்பினேஷன், சனி குரு செயற்கை, சனி குரு இணைவு அப்படின்னக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இணைவாகவும் கருதப்படுது. ஏன் அப்படின்னா இந்த சனி குரு வந்து ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாகவும் சொல்லப்படுது இந்த புரட்டாதி நட்சத்திரம். எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் தன்னிச்சை செயல்படணும், சொந்த காலில் நிற்கணும், வெற்றி பெறணும். வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, நான் வந்து பிறக்கும் போது ஏழையாக பிறந்தேன், ஆனால் சாகும்போது ஏழையாக சாகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரங்களாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய குணாதிசயங்களாக சொல்லப்படுது. இவங்க வந்து வாழ்க்கையில், அதாவது வாழ்க்கை அது மீன்ஸ் டெய்லி அந்த நாட்களை ஆரம்பிக்கும் போது அவங்க பயன்படுத்தக்கூடிய உணவு எதை பிரதானமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாம்பழம் இல்லை மாங்காய், இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பிரதானமாக எடுத்துக்கலாமா. சீசன் இல்லாதப்ப எப்படிம்மா சாப்பிட்றதுன்னு கேட்காதீங்க, ஊறுகாய் மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை எடுக்கும் போதும் உங்களுக்கு அன்றைய தினம் என்ன இடையூறுபாடுகள் இருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு தற்காப்பாக இருந்து காக்கும். அதே மாதிரி நீங்கள் இதை தானம் கொடுக்கலாம். மாம்பழம் சீசன் வரும்போது தானம் கொடுங்க, இல்லையா அதுலேயே உங்களுக்கு அந்த ஸ்வீட்ஸ் மாதிரிலாம் வரும் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நீங்கள் தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் வணங்க வேண்டிய கோவில் அப்படின்னு பார்க்கும்போது திருவானேஸ்வரர், இதை நீங்கள் வணங்கும் போதும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி அவர்கள் வணங்க வேண்டிய சித்தர் அப்படின்னு பார்க்கும்போது சோதி முனி சித்தரை வணங்கும் போதும் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை அவங்க பார்க்க முடியும். சித்தர் வழிபாடு எடுத்துக்கும் போதும் வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. நான் வேற ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.